நல்லா சொல்ல அப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்றதை நீங்கள் தமிழில் வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க. சிதம்பரத்தில் கண்காட்சி போட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி போய் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக சிதம்பரம் கிளம்பலாம். சாயங்காலம் ஒரு ஆறு மணி பக்கம் தான் போக போகிறேன். அதனால தான் குளிருது. இப்பயே மணி ஒரு அஞ்சு மணிக்கிட்ட ஆகுது, இப்பயே குளிர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் இந்த ஜாக்கெட் நான் போட்டிருக்கேன். ஸோ நேராக போயிட்டு எப்படி போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வண்டியில் தான் போகிறோம். ஸோ வண்டியில் போனால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம டேரெக்டாக சிதம்பரம் கிளம்புறோம். ஸோ அதுக்கு முன்னாடி லொக்கேஷன் சொல்லிடுறேன். சிதம்பரத்தில் பாண்டியார் மண்டபத்தில் தான் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது பதினேழாம் தேதி, நாளைக்கு பதினெட்டாம் தேதியோட முடிஞ்சிடும். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாகவே போய் பார்த்துருங்க. நம்மளோட இன்ஸ்டா ஐடி மிஸ்டர் சூர்யா அஃபிஷியல்ன்ற ஐடி நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் நம்ம எங்கெங்கே போகிறோம், எந்த வீடியோ நாளைக்கு வரப்போகுது, அதோட அப்டேட் எல்லாமே வந்து டீட்டெயில்டாக நான் அதில் தான் கொடுத்துட்ருப்பேன். அதனால் ஃபாலோ பண்ணி அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே கிளம்பி சிதம்பரம் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு கைஸ். பாண்டியார் மண்டபத்தோட என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. ஸோ மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் போயிருந்ததுனால செம கூட்டம். ஃபேமிலியோடு வந்து எல்லாம் போ வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ நேராக உள்ளே போயிட்டோம். உள்ளே போன உடனே நிறையா பொருட்கள் வந்து இருக்குது. நான் ஒன்று ஒன்றா சொல்லணுன்னா நாலு நாள் ஆகும் போல் எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு. போனீங்கன்னா ஏதாவது ஒன்று பார்த்துட்டீங்கன்னா அதை விட்டு வரத்துக்கு மனசே இல்லை. பெரிய பசங்க விளையாடுறதுக்கு இந்த பால் தூக்கி போடுவாங்கள்ல, அந்தமாரி போட்டிகள்லாம் நிறையாவே வச்சுருக்காங்க. அந்தமாரி நிறைய ஐட்டம்ஸ் அப்படியே இருக்குது. அப்புறம் சின்ன குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்த பொம்மைலாம் வந்து டூப்ளிகேட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து சின்ன குழந்தைங்க என்ஜாய் பண்ணும். அப்படியே அதை முடிச்சுட்டு வெளில வந்தீங்கன்னா ராட்டினம், அப்புறம் வந்து ஒட்டகம். இந்த ஹோல் ஏரியாவை சுற்றி வரதுக்காக ஒரு ஒட்டகம்லாம் ரெண்டு ஒட்டகம் வச்சுருக்காங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் போனீங்கன்னா மறக்காமல் வந்து என்ஜாய் பண்ணுற பிளேஸாக இருக்கும். அது ஃபேமிலியோட முக்கியமாக போயிடுங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் வந்து வெங்காயம் தக்காளி அரியறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி இது உள்ள வெங்காயம் தக்காளி அரிஞ்சு போட்டுட்டு இந்த சாப்பை பிடிச்சி இழுத்துன்னு வச்சுங்களேன், சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி கொடுத்துரும் போல். ஸோ அதை வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேங்க கைஸ். ஸோ நாளைக்கு அதாவது பதினெட்டாம் தேதி நைட்டு பத்து மணியோட இந்த ஃபங்க்ஷன் முடியுது. மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் போய் செக் பண்ணுங்க பாருங்க கைஸ். ஓகேங்களா? அவ்வளோதான். நான் இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தட்டி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டீங்க. மறக்காமல் லைக்கை மட்டும் போட்டுக்கோங்க. Bye guys.